வணக்கம். MARUTHAMALAR உறவுகள் செய்திகளுக்காக பாலமுருகன் மல்லர்.
வணக்கம். இன்றைய MARUTHAMALAR உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் திருப்பூர் மாவட்ட செயல் வீரர் கூட்டம் மற்றும் புதிதாக நிர்வாகிகள் சேர்ப்பு நேற்று திருப்பூர் மாவட்டம் செயலாளர் திரு செல்லப்பாண்டியன் தலைமையில் நெசவாளர் பகுதியில் நடைபெற்று முடிந்தது. இதில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனத் தலைவர் தமிழினவேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் மற்றும் திருமதி பிஸ்லா பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டனர். இதில் தமிழினவேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் எழுச்சியுரையாற்றியுள்ளார்.
வருகின்ற ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதியன்று காலை பத்து மணி அளவில் நமது தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்றச் சங்கத்தின் மாதாந்திர கூட்டம் பழனி தெற்கு ரத வீதியில் உள்ள தேவேந்திரர் அறமடத்தில் நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்தில் சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி பழனி வாழ் தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் டாக்டர் எம் மாரிமுத்து அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளார்.
புதிய தமிழகம் கட்சி சார்பில் இன்று தடைகளை மீறி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று முடிந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பகுதியில் வசித்து வந்த திரு கோவிந்தன் என்பவர் கடந்த ஏப்ரல் பதிமூணாம் தேதி அன்று இரவு என்கவுண்டர் என்ற பெயரில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து திரு கோவிந்தன் அவர்களின் குடும்பத்திற்கு தக்க இழப்பீடு வழங்க வேண்டும், கோவிந்தன் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணி அமர்த்த வேண்டும், கோவிந்தனின் வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் இருபதாம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்துள்ளார். இன்று ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு காவல்துறை அனுமதி அளிக்காததால் இன்று தடைகளை மீறி திருச்சி மாவட்டம் லாயல்குடி வடக்கு செயலாளர் திரு ஐயப்பன் தலைமையிலும், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் திரு குருவையா தலைமையிலும், திருநெல்வேலி மாவட்ட தென்காசி தாலுகா முன்பு மாவட்ட செயலாளர் திரு ஜெயக்குமார் தலைமையிலும் சிவகங்கை மாவட்டம் ஆகிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று முடிந்தது.
எதிர்வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதியன்று தொழில் தொடங்கிய மற்றும் தொழில் தொடங்கவிருக்கின்ற தேவேந்திரர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் உயர்திரு ப வேல்முருகன் அவர்கள் தலைமையில் நடைபெறவுள்ளது என்பதை MARUTHAMALAR உறவுகள் செய்திகள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் ப வேல்முருகன் தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களின் தொழில் நிறுவனங்களை தொகுத்து இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடத்திற்கான புத்தகம் வெளியிட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
நெல்லை மாவட்டம் கடையநல்லூர் கிருஷ்ணா நடுநிலைப் பள்ளியில் அறுபத்தி ஆறாவது ஆண்டு விழா நடைபெற்று முடிந்தது. இதில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கலை நிகழ்ச்சியும் கல்வி மற்றும் விளையாட்டுப் போட்டியில் சிறந்த மாணவ மாணவியருக்கான பரிசு கோப்பை வழங்கப்பட்டன. பள்ளி வளர்ச்சிக்காக கம்ப்யூட்டர், ஒலிபெருக்கி ஆகியவற்றை பள்ளி நிர்வாகத்திற்கு கொடுத்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் நலச்சங்கத்திற்கு கிருஷ்ணா நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் திருமதி ரக்ஷிதா அவர்கள் நன்றியை தெரிவித்துள்ளார்.
தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரம் அருகேயுள்ள பொட்டக்காடு கிராமத்தைச் சார்ந்த திரு முத்துச்சந்தானகுமார் என்பவர் நேற்று முன்தினம் அசாம் சாலையில் விபத்தில் பலியானார். இவரது உடல் தூத்துக்குடி மாவட்டம் அவரது சொந்த ஊரில் அரசு மரியாதையுடன் இன்று அடக்கம் செய்யப்பட்டது. இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் என குறிப்பிடத்தக்கது. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மலர் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து மற்றும்
செய்திகளுக்காக பாலமுருகன் மல்லர்.
வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.